அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம், அரியலூர் மாவட்டம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யாதுமாகி உணவுக்காடு. என்னோடய பொண்ணோட பேர்லேயே இந்த பண்ணையை நம்ம வந்து அந்த உயிர் சூழல் விஷயங்களை உருவாக்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், இயற்கையாகவே நாங்கள் 4 பேர் வேலைக்கு வச்சுருக்கோம். அந்த 4 பேர் இப்போ வேலை செஞ்சிட்ருக்காங்க. என்ன வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னா, இருக்கிற தேவையற்ற களைகளை அகற்றுறது, அப்புறம் பூச்சி பொருட்களை சாப்பிட்றது, முக்கியமாக அந்த கோரை பொருட்களை சாப்பிட்றது, இந்த வீடிங் கண்ட்ரோலை ஓரளவுக்கு இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்ம சேவல் கோழிகள்லாம் வளர்த்து வரோம். ஒரு பண்ணைன்னா எந்த ஒரு உணவுப் பொருளும் வீணாகக்கூடாது. உன்னோட உணவோட மீதி எச்சம் மீதி வேறு ஒரு உயிருக்கு பயன்படுத்தப்படணும். மாடுகள் சாப்பிட்டது போக ஆடுகள் சாப்பிடும், ஆடுகள் சாப்பிட்டது போக கோழிகள் சாப்பிடும். அப்புறம் கோழிகள் சாப்பிட்டதோட சாப்பிட முடியாத விஷயங்களை இந்த வாத்துகள்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. அவங்க தான் பார்த்துட்டீங்க. இந்த இடம் வந்து புடலை சாகுபடி பண்ணுறோம். அப்புறம் பக்கத்தில் நிலக்கடலை, இந்த பக்கம் கத்திரி, வெண்டை, மற்ற பயிர்கள் பண்ணிகிட்ருக்கோம். அரியலூர் மாவட்டம் குமிழியம் கிராமம், செந்துறை ஒன்றியம், சத்தனூர் சாலையில் இருக்கிற நம்மளோட பண்ணையில் இவங்க தான் வந்து பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள்னு கூட சொல்லலாம். வந்து நம்மளோட லேண்டை சுத்தமாக வைத்துக்கொள்வதற்காக ஒரு 4 பேர் வேலைக்கு வச்சுருக்கோம். இவங்க 4 பேரும் தொடர்ந்து இந்த பணியை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர்களுக்குன்னா இந்த இப்போது வந்து இருக்கிற சூழலில் வந்து வேலையாட்கள், பணியாட்கள் வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கிறாங்க பாருங்கள் பேசுகிறத. பணியாட்கள் பிரச்சனை வந்து இந்த 100 நாள் ஆள் வந்த பிறகு ஒவ்வொரு ஆளுங்களையும் கூப்பிட்டு வர்றது, அவங்களுக்கு இவங்கெல்லாம் டீ கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு கரெக்டான டயத்துக்கு கொண்டு வர்றது, கரெக்டான கொண்டு போகிறது, பல விஷயங்கள் இன்றைக்கி வந்து வேலையாட்கள் பிரச்சனைகளால் விவசாயத்தில் பல்வேறு சூழல்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் செய்கிறதுங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு சவாலுக்காகவும் அந்த விவசாயம் என்பது வந்து வியாபாரம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை முறைன்னு ஐயா நம்மாழ்வாரோட கோட்பாடோட இந்த விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பல்வேறு இன்னல்களை தாண்டியும் உணவை உற்பத்தி செய்யும் தற்சார்பு வாழ்வியல் பண்ணையில் இந்த சின்ன விஷயத்தை உங்களோட நான் பதிவு பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இவர்களை மாற ஆட்கள் இருந்தால் ஒவ்வொரு பண்ணையிலையும் நாம் சிறப்பாக ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியும். ஆகவே ஒவ்வொரு பண்ணையிலையும் வந்து களைக்கொல்லிகள் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி நம்மளோட பயாலஜிக்கலாக ஒரு விஷயத்தை நம்ம ஆடு மாடுகள் பயன்படுத்தி அந்த பொருட்களையும் வீடிங்கையும் நம்ம ஓரளவு கண்ட்ரோல் செய்ய முடியும். நம்மளோட பண்ணையில் முடிந்தவரை வந்து நம்ம செயற்கை ரசாயனங்கள்லாம் பயன்படுத்தப்படாமல் ரொம்ப அற்புதமாக ஒரு விஷயத்தை இப்போ புடலை சாகுபடி ஆல்மோஸ்ட் முடிந்தது. அடுத்த நிலக்கடலைக்காக வந்து பணிகள் இருக்கிறது. அதில் இந்த வாத்தோட வந்து ஒரு விஷயம் நிறைய பணிகள் செய்கிறாங்க. அவங்களாம் இப்போ வந்து ரெஸ்ட்டில் இருக்காங்க. அதில் மேபி அவங்க வந்து நம்ம சொல்கிறத ரொம்ப கவனிக்கலாம், நம்மளோட நண்பர்கள் அவங்க. நீங்களும் உங்களோட பண்ணையில் இதே போன்ற ஒரு விஷயத்தை செய்யுங்க.
உங்களால் இருக்கிற கொஞ்சம் இடத்துல கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ஏன்னா தற்சார்பை நோக்கி நகர்ந்தால் தான் நாளை அடுத்த மூன்றாம் உலக போர் வரது கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ உணவு தேடலுக்கான விஷயங்களை நாமளே உணவை உற்பத்தி பண்ணிக்கிட்டோம்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது. அப்போ ஒவ்வொருத்தரும் உணவை உற்பத்தி பண்ண கற்றுக்கணும். இன்றைய கல்வி முறை, இன்றைய இருக்கிற அறிவியல் வளர்ச்சியெல்லாம் அதுக்கான விஷயங்களாக இல்லை இப்போதைக்கு. அப்போது உணவை உற்பத்தி பண்ணும்போது தான் கொரோனா போன்ற பெரும் தொற்று, பெரும் பிரச்சனைகள்லாம் இருந்து வந்தது இல்லையா? அதெல்லாம் தாண்டி நம்ம உயிரோடு இருக்கணும். நாம் வந்து எல்லா விஷயங்களையும் பாதுகாக்கணும். நம்ம உணவை உற்பத்தி பண்ண தெரிஞ்சால் நாமளும் ஒரு வெற்றியாளன்தான், வாழ தகுந்த பிறவி. ஆரம்பத்தில் உணவு அதுதான் உணவு மட்டும்தான் நமக்கு தேவையாக இருந்தது. அதோடு சேர்ந்து இனப்பெருக்கமும். இப்போது காரு, பங்களா, வாழ்க்கைன்னு என்னென்னமோ நம்மளோட வாழ்வியெல்லாம் மாறிடுச்சு. பாருங்க, நம்மளோட பண்ணையில் வந்து மரக்கன்றுகள் வந்து நம்மளோட இயக்கம் சார்பாக கொடுத்துட்ருக்கோம். வாத்தோட கூட்ட மரக்கன்றுகள் இலவசமாக தொடர்ந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஒரு உயிர் சூழல் பண்ணையை உருவாக்குங்க. நன்றி, வணக்கம்.